வாங்க மினியக்கா, வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். சொல்லுடா செல்லம், எதுக்காக கால் பண்ண? நல்லா வளர்ந்துட்டியே, எப்படி இருக்க முதல்ல அதை சொல்லு. நான் நல்லா இருக்கேன்க்கா. அம்மா அமைதியா இருக்காங்க ரொம்ப. உங்ககிட்ட தானே மனசு விட்டு பேசுவாங்க, அதான் உங்ககிட்டயாவது பேசுறாங்களான்னு பார்க்கலான்னு கால் பண்ணேன். அப்படியா? எப்பவும் கலகலப்பா இருப்பாங்களே, என்னாச்சு? வா மாமினி, எப்படி இருக்கு? என்னக்கா வரும்போதே ரொம்ப கலகலப்பா வரவேற்பீங்க, இன்னைக்கு அமைதியா இருக்கீங்க, என்ன விஷயம்? எல்லாம் ஒண்ணும் இல்லையே, எப்ப போலதான் இருக்கேன். எனக்கு தெரியாத உங்களை கிட்ட சொல்றதுக்கு என்னடா, ஒரு பிசினஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தேன். ஆனா நல்ல விஷயம் தானே, வெற்றியோ தோல்வியோ முதல்ல முயற்சி செஞ்சு பாருங்க, அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். நீ சாதாரணமா சொல்லிட்டேன். ஆனா என்னக்கா நான் என்ன ஆச்சு சொல்லுங்க. முதலீடெல்லாம் கூட ரெடி பண்ணியாச்சுடா, ஆனா எல்லாரும் இது லாபகரமா இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை சொல்றாங்க. அதை நினைச்சாதான் பயமா இருக்கு. நம்ம எப்படி எப்படியோ புரட்டோம், எவ்வளவோ சேமிச்சு வச்ச காசு இல்லையா, லாபம் வந்தா பரவாயில்ல, நஷ்டம்னா முதல்ல முயற்சி செஞ்சு பார்க்கலாம்க்கா, அப்புறமா தானே தெரியாது வெற்றியா தோல்வியான்னு. முயற்சியே செஞ்சு பார்க்காம தோல்வி ஆயிடும் அப்படின்னு நீங்க உட்காந்துக்கிட்டே இருந்தா உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிதான் நீ சொல்றதும். எந்த ஒரு செயலானாலும் முயற்சி செஞ்சாதானக்கா வெற்றி கிடைக்கும், முயற்சி இல்லைன்னா என்னக்கா ஆகும்? கண்டிப்பா சரிதான்டா. எனக்கு அழுகையா வந்துடுச்சு, ரொம்ப வலியா இருந்தது. அது வலிக்குது அப்படின்னு அழுதுருங்கக்கா, ஆனா அழுதுகிட்டே இருக்காதீங்க. உங்ககிட்ட பேசுனதுமே மனசு லேசாயிடுச்சுமா. ஒரு புத்துணர்ச்சியும் நேர்மறையான எண்ணங்களும் வருது. கண்டிப்பா இந்த தொழில் வந்து எனக்கு லாபத்தை தான் தரும், நல்ல விதமா அமையும், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அதே நடக்கும்க்கா, நம்பிக்கையோட ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும்.